ஓய் தாத்தா, தாங்கள் தெரிவித்த வார்த்தை பிரகாரம்
ஆமா
அவனி என்று சொல்லக்கூடிய தருநிலை யாரும் செய்வண்ணாத பெருத்த ராஜசூயாகம் செய்து என் பிதாவானவர் சொர்க்கம் சேரணும்னு வேள்வியை தொடர்ந்து சொன்னீங்க.
செய்தி. ஆமா
தொடங்கிட்டேன்.
தொடங்கிட்டீங்களா?
வேள்வியாக செய்து இந்த வேள்வி நல்லபடியா முடியணும்.
செய்தி. ஆமா,
முந்தி முதலாகத்தானே தாம்பூலத்தை யாருக்கு நான் கொடுக்கணும்?
முந்தி முதலாக பகவானுக்கே கொடுத்தால் அதுவே போதும்.
ஆமா, எம்பெருமனாக விளங்கி வரக்கூடிய கோபால கண்ணனுக்கு முதல் தாம்பூலம்.
முதல் தாம்பலம்.
அவருக்கு கொடுத்தா யாகம் நல்லபடியா முடிக்கணும்.
ஆமாங்க, அப்படி
ஆகட்டும். இவன் தாம்பூலம் தந்தாரே.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். மந்திரியே,
சொல்லையா?
எப்படி இருந்தாலும் இன்றால் தினத்திலே ராஜசூய யாகமானது நன்கான முறை முடிந்து எம்பெருமானுக்கு தாம்பலம் கொடுக்கணும்.
ஆமா,
கொடுக்கணும்னா சிசுபாலனுக்கு மோட்சம். 6 தப்பு 100 பிழை.
100 பிழை. ஆமா
எம்பெருமானை 100 முறை சிசுபாலன் திட்டணும்.
ஆமா
திட்டினால்தான் மோட்சம். நம்ம வேணும்னு எம்பெருமானை திட்டல, ஜாதியை குறித்து திட்டல.
ஆமா ஆமா
எம்பெருமானை 100 முறை திட்டினால்தான் சிசுபாலனுக்கு மோட்சம்.
ஆமா
அந்த 100 முறையா எம்பெருமானை திட்டலன்னா சிசுபாலன் சரியா ஆடலன்னு கூட சொல்லிடுவாங்க.
ஆமா ஆமா.
இருந்தாலும் நமக்காக திட்டல.
நீ எவ்வளவு திட்டுமா திட்டு,
எம்பெருமானை மனதிலே தியானம் செய்து பிறகு துதிக்கணும்.
ஆமா திட்டணும்.
கற்பூரம் கொடு. புடவி சைப்படி மீது விடமே பொற்படி மீது நடமாடி நடித்திட்ட நாரணன் கருங்கடல் போய் படுத்திட்ட பூரணன். கரிமாமிகள் வதனா வெளிவரவே ஊரு கரிமாமிகள் தன சதுர்பூஜ காட்சியே இதை காண்பதற்கு பெரும் ஆட்சியே. கரிமாமிகள் வதனா வெளிவரவே ஊரு கரிமாமிகள் காண சதுர்பூஜ காட்சியே இதை காண்பதற்கு பெரும் ஆட்சியே. தரணியில் வரம் பெற்ற இரணியன் முடியற நரசிம்மமாய் வந்த மூர்த்தியே பக்க பிரகலாதனு கை நேர்த்தியே. பரவாசு தேவா வெளிவரவே ஊரு பட்சியை பட்சி அழகினால் கொத்திட அழி கட்சி செவி சயனித்திட. மதங்கொண்ட மாபலி விதங்கொண்ட அழித்திட மண் மூன்றடி தானம் கேட்டவா இந்த மாய பிரபஞ்சத்தை காத்தவா.
மதங்கொண்ட மாபலி விதங்கொண்ட அழித்திட மண் மூன்று அடிதானம் கேட்டவா இந்த மாய பிரபஞ்சத்தை காத்தவா.
புடவைகள் படவீதல் விடுவேக்குள் படுவீதல் நடமாடி நடுத்திட்ட நாரணா கருங்கடல் போய் படுத்திட்ட பூரணா.
வருணை கைவில் கொண்டு பரமேஸ்வரனை கண்டு பரிசு பெற்ற ராம ராமமே தாய் சிரசை அறுத்திட்ட பூமனே.
பரமன் கையில் கொண்டு பரசுராமனை கண்டு பரிசு பெற்ற ராம ராமனை தாய் சிரமதை எருத்திட்ட பூமானே.
அப்ப குழலாசையாத்திட கோவரத்தினங்கொல்ல குன்றின் மேல் கோல் ஊன்றி நின்றவா கோரங்கரைக்கு பலதனை உண்டவா.
புடவைகள் படவீதல் விடுவேக்குள் படுவீதல் நடமாடி நடுத்திட்ட நாரணா கருங்கடல் போய் படுத்திட்ட பூரணா.
கோகுலமே பிரமாமணி கோபியரை உறவாடி கோதைய சோதையின் புத்திரா எங்கள் கோவிந்த மேராஜே. கோவிந்த கோவிந்தா அம்புஜயனே நமோ நம, ஆலில சயனா நமோ நம, கணபரநாதா நமோ நம, இழில பிரியா நமோ நம,
நமோ நம
உலகரட்சேசா நமோ நம, உள்பவநாதா நமோ நம, எம்பெருமானே நமோ நம, ஏற்றமலானே நமோ நம,
நமோ நம
ஆய்மல பொருளே நமோ நம, ஒருதல பொருளே நமோ நம, ஓமன பொருளே நமோ நம, கம்சமர்த்தனா நமோ நம,
நமோ நம
காளிங்க மித்ரா நமோ நம, திருவைக்கடலே நமோ நம, கிருவரிதாரியே நமோ நம, குஞ்சரசக நமோ நம, கூண்டவாய நமோ நம,
நமோ நம
சகசிராம நமோ நம, சின்யபாம நமோ நம, சீதர முகுந்தா நமோ நம, சுரந்தரதாரிய நமோ நம, சூஸ்தவதாரிய நமோ நம,
நமோ நமோ
செங்கமலகையா நமோ நம, கசோபங்க நமோ நம, சகசிராம நமோ நம, சின்யபாம நமோ நம, சீதர முகுந்தா நமோ நம,
நமோ நம
சூஸ்திர சுந்தரதாரிய நமோ நம, சூஸ்திரதாரிய நமோ நம, சங்கமலகையா நமோ நம, கசோபங்க நமோ நம,
நமோ நம
செய்யும் பூரா நமோ நம, தேவனுகுலா நமோ நம, நாதோபகார நமோ நம, பிரஜாபா நமோ நம,
நமோ நம
நீரஜாபா நமோ நம, நிர்பர்பால நமோ நம, நோக்கர் செய்தா நமோ நம, பரமசுதாரா நமோ நம, பாண்டவர் சகே நமோ நம,
நமோ நம
பெரிய பிரானே நமோ நம, பெரும்பத்தேனே நமோ நம, பௌதக வாசா நமோ நம, மாதவதரணே நமோ நம,
நமோ நம
மாயானேயா நமோ நம, கோவிந்தா கோவிந்தா கோபாலா கோபாலா கோவிந்தா.
சாமிக்கும் கும்பிட்டுட்ட, சாமிக்கும் கும்பிட்டுட்ட.
கும்பிட்டுட்டேன்.
பாக்குறவங்க யாருன்னா அந்த எதிர்குலத்து சிகாமணி திட்டுறாங்கன்னு கோச்சுக்கு போறான் அவங்களுக்கும் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன்
உங்க அண்ணங்காரனை திட்டினா அவன் கோச்சுக்கு போறான்னு அவனுக்கு சாதகமா சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன்.
ஏதோ நல்லா இரு.
<laughs> வந்துறியா?
போலாமடா டேய்.
வேண்டிட்டோம், பகவானை வேண்டிட்டோம்.
தாத்தா வேகத்தை நடத்தி முடித்த வேகத்தை நடத்திட்டான்.
ஆமா
முதல் தாம்பூலம் கோபால கண்ணனுக்கு கொடுக்கும்படி திட்டம்.
திட்டம் அப்படியே.
கொடுக்கலாமா?
தர்ணந்தனா எல்லைக்குள் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய எம்பெருமான் 1000 நட்சத்திரங்கள் பரந்தாமனுக்கே முதல் தாம்பலம் கொடுக்கலாம்.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
தாம்பலம்
கற்பூரம் நிறுத்துட்டா, கற்பூரம் நிறுத்திக்க, நிறுத்திக்க. கற்பூரம் வேணாண்ணா, இதே பிளாஸ்டிக் போடாத.
போடா, விடு விடு விடு.
இவன் தாம்பூலம் தந்தாரே. இவன் தாம்பூலம் தந்தாரே. இந்த மத்த அரசர் கூலி சுகமுடன் இருக்கும். கோபால கண்ணனுக்கு தாம்பூலம் தந்தாரே. அந்த பாட்டன் உரைத்த பாடி இவன் தாம்பூலம் தாம்பூலம்.
இந்த ராஜ ராஜாக்கள் சூழும்படியான சபையில யாருக்கு தாம்பூலம் கொடுக்கணும், யாருக்கு தாம்பூலம் கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு வரமுறை இருக்குது.
ஆமா. என்ன?
மாமியை பெண்ணாண்டவன் மத்தால் அடிப்பட்டவன் 28,000 கோபிஸ்திரி சேலைகளை எடுத்துக்கொண்டு மரத்துல நின்று நிர்வாணம் பார்த்தானே, அந்த எடையனுக்கு தாம்பூலத்தை கொடுக்க தகுமா?
ஆமா. என்ன
இந்த எடையனுக்கு கொடுக்க தகுமான்னு கேக்குறேன்.
தம்பி சிசுபாலா, நம்ம அனைவரை விட குரு பெரியாராக விளங்கி வரக்கூடிய 886 வயது மதிக்கத்தக்க பீஷ்மாச்சாரியனுடைய வார்த்தையை சிறமேற்கொண்டு முதல் தாமலை ஆளு கொடுக்கணும், எம்பெருமானுக்கு கொடு. ஆமா.
ராஜராஜாக்கள் சொல்லும்படியான சபையில் நின்று சலாதிபதியாக துரியோதன மகாராஜன் இருக்காரு, அவருக்கு தாம்பூலம் கொடுக்கலாம்.
உக்காந்துக்கிறாரா?
மாத்திர தேசத்தை ஜெகத்தார் கூட ராஜ பரிபாலனம் செய்து வரக்கூடிய ஜல்லிய மகாராஜன் இருக்காரு, அவருக்கு தாம்பூலம் கொடுக்கலாம்.
வாசவம். அம்மா
காந்தார தேசத்து கண்மணியாக இருக்கக்கூடிய ஜெகனி மாமா இருக்கிறாரு, சிந்து பூபதி இருக்கிறாரு, நீலன் இருக்காரு.
அவரு கொடுத்துருக்கலாம்.
ஏண்டா ஏன் சேதி தேசத்தை ஜெகத்தோட கூடி பரிபாலனம் செய்யற சிசுபால சக்கரவர்த்தி எனக்கு தாம்பூலத்தை கொடுத்துருக்கலாம்.
அப்புறம் நீ ஏனுங்கிற பின்ன அத்தனை பேர் சொல்லும் போது அவருக்கு சொல்ல மாட்டாரா?
இந்த
அவரும் ஒரு தம்பி தானே.
சபையில எதுகுலத்துல பிறந்தவன், எடைய மடைய மாமிய பெண்ணாண்டவன், அவனுக்கு தாம்பலம் கொடுக்குறானே 886 பீஷ்மாச்சாரி.
ஆ ஆ ஆ ஆ
அவன் சுயமா பிறந்து பிள்ளை திருமண மகத்துவம் புரிந்து பிள்ளை குட்டிகளை ஈர்த்து எடுத்திருந்தா இந்த சபையில யாருக்கு தாம்பலம் கொடுக்கணும் கொடுக்க கூடாது அப்படின்னு வரமுறை தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ யாரு
அந்த பீஷ்மாச்சாரிக்கிறானே அவன் சுயமா திருமண மகத்துவம் புரிந்து பிள்ளை குட்டிகளை ஈன்று எடுத்திருந்தான்னா இந்த சபையில யாருக்கு தாம்பலம் கொடுக்கணும் தெரியணும்.
பக்கத்து வீடு போயிட்டு போறேன். ஆ ஆ
அவன் எப்பேற்பட்டவன்?
ஆ முதல்
தேசத்து மன்னரெல்லாம் தம்புடன் அமர்ந்திருக்க, இந்த தேசத்து மன்னரெல்லாம் தம்புடன் அமர்ந்திருக்க பாசமாய் தர்மராஜன் பண்பில்லா செய்ததால் நேசமாய் இடையனுக்கு முதற் பூஜை செய்ததாலே தேசத்து மன்னரெல்லாம் எழுந்துமே செல்லுவோமே. இந்த சபையில் உள்ள சிந்தையுள்ள மன்னர்கள அவ இந்த சபையில் உள்ள சிந்தையுள்ள மன்னர்கள இது என்ன நியாயம்தானா? சொல்லும் சொல்லும், இது என்ன நியாயம்தானா? அப்பா இது என்ன நியாயம்தானா? இது என்ன நியாயம்தானா? ராஜா ராஜா கேவலம் இறையனுக்கு, ராஜா ராஜா இந்த ராஜா ராஜா கேவலம் இறையனுக்கு ராஜா ராஜா முதற் பூஜை செய்வாதோ. ராஜராஜாக்கள் சூழும்படியான சபையில யாருக்குடா தாம்பலத்தை கொடுக்கணும்?
ஆமா
யாரு கொடுக்கணும்ன்ற
அதான் கேட்டா.
நெடிஸ்தலாதிபதி துரியோதன மகாராஜன் கொடுத்திருக்கலாம், அவனை 50 ராஜன் கொடுத்திருக்கான்.
ஆமா.
எங்க தாத்தா சொன்னாரு, அவர் பேச்ச கிட்ட தாம்பலம் கொடுக்குறேன்.
ஆ
இந்த தர்மம் பையா செய்ய தகுமா?
ஏய் கொஞ்சம் கொஞ்சமா மரியாதை தேயுது.
செய்ய தகுமான்னு கேக்குறேன். பீஷ்மாச்சாரி எப்படிப்பட்டவன்?
எப்படி எப்படி அவரு?
ஆபத்தால் வந்த கங்கை, அந்த சாபத்தால் வந்த கங்கை இவன் குலம் தெரியாதோ சபையோர்களே, இவன் குலம் அறியோ. மகாபிஷேகம் சொல்லுவார் மன்னனானவன் என்ன செய்தார்?
ஆமா. ஆ
100 ராஜசூயாகும்.
ஆ.